அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு 12ஆம் வகுப்பு 4வது பாடம் இதில் பாரடேயின் மின்காந்த தூண்டல் பற்றிய சோதனைகளில் முதல் சோதனையை பற்றி பார்க்க போகிறோம். முதல் சோதனையில் இது ஒரு காப்பிடப்பட்ட கம்பிச்சுருள், இது ஒரு கால்வனாமீட்டர். இந்த ரெண்டையும் இணைக்கப்பட்டுள்ளது. அதாவது ஒரு காப்பிடப்பட்ட கம்பிச்சுருளானது ஒரு கால்வனாமீட்டருடன் இணைக்கப்பட்டுள்ளது. இதுதான் சோதனைக்கு தேவையான அமைப்பு. இப்போது இந்த கால்வனாமீட்டரில் விலகல் இல்லை. அதாவது இந்த கால்வனாமீட்டர் குறிமுள் பார்த்தோம்னா சென்டரில் இருக்குது. சென்டரில் இருக்குதுன்னா 0 அப்படின்னு அர்த்தம். பொதுவாக கால்வனாமீட்டரில் சென்டரில் 0 இருக்கும். அப்போது இந்த கால்வனாமீட்டரில் ரெண்டு பக்கத்துலேயும் வலது பக்கமோ அல்லது இடது பக்கமோ விலகல் இல்லை. எனவே இதுக்கு என்ன அர்த்தம்னா, கால்வனாமீட்டர் வழியாக எந்த விதமான மின்னோட்டமும் பாயவில்லை. கால்வனாமீட்டர் வழியாக எந்தவித மின்னோட்டமும் பாயவில்லை. இப்போது முதல்ல சோதனையை ஆரம்பிப்போம். இந்த நிலையான கம்பிச்சுருள், இது நிலையான ஒரு கம்பிச்சுருள், ஒரு சட்டக்காந்தம். இது ஒரு சட்டக்காந்தம். இந்த சட்டக்காந்தத்தின் வடமுனையானது வடமுனையானது கம்பிச்சுருளை நோக்கி இருக்குமாறு வைத்து காந்தத்தை வெளியிலிருந்து கம்பிச்சுருளை நோக்கி அம்புக்குறி போட்டிருக்க திசையில் சட்டக்காந்தத்தை வெளியிலிருந்து கம்பிச்சுருளை நோக்கி நகர்த்தும் போது கால்வனாமீட்டரில் ஒரு விலகல் ஏற்படுகிறது. அதாவது கால்வனாமீட்டர் வலது பக்கமாக விலகல் அடைஞ்சிருக்கு. இப்போ இங்கே மின்னோட்டத்தின் திசையை பார்த்தீங்கன்னா நான் குறிச்சிருக்காங்க. மின்னோட்டம் இப்படி கீழே இருந்து மேலே போகிறது போல் காட்டியிருக்காங்க. அப்போ என்ன நடந்திருக்கு? சட்டக்காந்தத்தை வெளியிலிருந்து கம்பிச்சுருளை நோக்கி நகர்த்தும் போது கால்வனாமீட்டரில் ஒரு மின்னோட்டம் உருவாகியிருக்கு. அந்த மின்னோட்டம் கீழே இருந்து இந்த திசையில் போயிருக்குது. இதனால நமக்கு கால்வனாமீட்டரில் விலகல் ஏற்படுகிறது. அப்போ சட்டக்காந்தத்தின் வடமுனையை கம்பிச்சுருளை நோக்கி நகர்த்தும் போது கால்வனாமீட்டரில் மின்னோட்டம் பாய்கிறது. எனவே கால்வனாமீட்டரில் விலகல் ஏற்படுகிறது. இப்போ அடுத்தது இது இங்கே பார்த்துக்கிட்டோம்னு சொல்லியாச்சுன்னா உள்ள நோக்கி கொண்டு போன காந்தத்தை இப்போ வெளியே நோக்கி இழுக்கிறோம். அதே சட்டக்காந்தத்தின் வடமுனையானது காந்தத்திலிருந்து வெளிநோக்கி இழுக்கப்படுகிறது. இப்பவும் அதே கால்வனாமீட்டரில் விலகல் ஏற்படுகிறது. ஆனால் விலகல் அந்த குறிமுள் வந்து இடதுபுறமாக நகர்ந்திருக்கு. அப்போ என்ன அர்த்தம்? மின்னோட்டம் மேலே இருந்து கீழே போயிருக்குது. அதாவது இங்கே குறிக்கப்பட்ட இந்த திசையில் போயிருக்குது. இப்போது முதல்லையும் மின்னோட்டம் கிடைச்சது, உள்நோக்கி நகர்த்தும் போதும் மின்னோட்டம் நமக்கு கிடைச்சிருக்கு, வெளிநோக்கி நகர்த்தும் போதும் மின்னோட்டம் கிடைச்சிருக்கு. ஆனால் என்ன வித்தியாசம் ரெண்டுக்கும்?
ஃபஸ்ட்டு ஒன்றில் கிடைக்கிற மின்னோட்டத்தின் திசையானது மேல் நோக்கி போச்சுன்னா, இப்போ கிடைக்கக்கூடிய மின்னோட்டத்தின் திசையானது கீழ் நோக்கி போயிருக்குது. அதாவது முதல்ல மின்னோட்டம் வலஞ்சுழியாக இருந்தால் இப்போ மின்னோட்டம் இடஞ்சுழியாக இருக்கும். மின்னோட்டம் எதிர் திசையில் இருக்கும். அப்போ நம்ம என்ன முடிவு பண்ணிக்கலாம்? காந்தத்தை உள்நோக்கி நகர்த்தும் போது மின்னோட்டம் ஒரு திசையில் பாய்ந்தால், காந்தத்தை வெளிநோக்கி நகர்த்தும் போது மின்னோட்டம் எதிர் திசையில் பாய்கிறது. காந்தத்தை ஸ்லோவாக நகர்த்தணும்னா விலகல் குறைவாக இருந்திருக்கும். இதுக்கு முன்னால் ரெண்டுலேயும் பார்த்தோம் அப்படின்னா விலகல் குறைவாக இருந்திருக்கும். இப்போ பாருங்க, ஒருவேளை காந்தத்தை எவ்வளோ வேகமாக நகர்த்துறோமோ அதுக்கு தக்க விலகல், அந்த குறிமுள் விலகல் அதிகமாக இருக்கும். அப்போ மூணாவது சோதனையில் நம்ம என்ன செய்திருக்கோம்? காந்தத்தை வேகமாக நகர்த்திருக்கோம். அதை தான் சொல்லியிருக்காங்க, V2 greater than V1. ஏற்கனவே இருந்த திசை வேகத்தை விட V1 விட இப்போ வேகம் அதிகமாக காந்தத்தை உள்ள நோக்கி கொண்டு போகும்போது அதிக மின்னோட்டம் உருவாகி அதிக விலகலை ஏற்படுத்தும். காந்தத்தை வேகமாக நகர்த்தினால் அதிக மின்னோட்டம் உருவாகி அதிக விலகலை ஏற்படுத்தும். இப்போ சோதனையை மாற்றி செய்கிறோம். அதாவது வடமுனைக்கு பதிலாக தென்முனையை வச்சு இதே சோதனையை செய்கிறோம். முதல்ல வடமுனை வந்து கம்பிச்சுருளுக்கு பக்கத்தில் இருந்தது. இப்போ நம்ம நேரே மாற்றி அந்த நீல கலரில் இருக்கக்கூடிய தென்முனை வந்து கம்பிச்சுருளுக்கு பக்கத்தில் இருக்கிறது மாதிரி வச்சுருக்கோம். இப்போவும் அதே சோதனையை செய்யும்போது அதே மாதிரியான முடிவுகள் கிடைக்கும். என்ன வேறுபாடு என்றால் விலகல்கள் எதிர் திசையில் இருக்கும். விலகல்கள் எதிர் திசையில் இருக்கும்னா என்ன அர்த்தம்? இப்போ தென்முனை உள்ள நோக்கி நகர்த்தப்படுகிறது. இந்த படத்தில் பார்த்துக்கிட்டோம்னா தென்முனை உள்ள நோக்கி நகர்த்தப்படுகிறது. வடமுனை உள்ள நோக்கி நகர்த்தப்படும் போது நமக்கு அப்போ வடமுனை உள்ள நோக்கி நகர்த்தப்படும் போது விலகல் திசை வந்து வலதுபுறமாக இருந்தால், தென்முனை உள்ள நோக்கி நகர்த்தப்படும் போது விலகல் வந்து இடதுபுறமாக இருக்கும். அப்போ விலகல்கள் எதிர் திசையில் ஏற்படும். எதிர் திசையில் விலகல் ஏற்படும். வடமுனைக்கு பதிலாக தென்முனையை வைத்து இதே சோதனையை செய்யும் போது விலகல்கள் எதிராக இருக்கும், எதிர் திசையில் இருக்கும். வேற எந்த முடிவுலையும் மாற்றம் இருக்காது. இப்போ கடைசியாக நம்ம அப்போ என்ன சொல்லலாம்? இதுக்கு பதிலாக சோதனையை மாற்றியும் செய்யலாம். காந்தத்தையே நகர்த்திக்கிட்டு இருக்கணும்னு தேவையில்லை. காந்தத்தை நிலையாக வைத்து கம்பிச்சுருளை முன்ன பின்ன நகர்த்தினாலும் இதே முடிவுகள் கிடைக்கும். காந்தத்திற்கு பதிலாக காந்தத்தை நிலையாக வைத்து கம்பிச்சுருளை காந்தத்தை நோக்கியோ இல்லை காந்தத்தை விட்டு வெளிநோக்கியோ நகர்த்தினாலும் இதே முடிவுகள் தான் கிடைக்கும். இதிலிருந்து நம்ம என்ன முடிவுக்கு வரலாம்? ஒரு காந்தத்துக்கும் கம்பிச்சுருளுக்கும், காந்தத்துக்கும் கம்பிச்சுருளுக்கும் இடையே சார்பு இயக்கம், ரெண்டுல ஏதாவது ஒன்று இயங்கும் போது இல்லை இரண்டுமே இயங்கும் போது, அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம், சார்பு இயக்கம் உள்ள போதெல்லாம் கம்பிச்சுருளில் மின்னோட்டம் உருவாகிறது. இதுதான் ஃபாரடேக்கு முதல் விதி. காந்தத்துக்கும் கம்பிச்சுருளுக்கும் இடையே சார்பு இயக்கம், ஏதாவது ஒன்றை சார்ந்து இன்னொன்றோ இல்லை இரண்டுமோ, இரண்டுக்கு இடையில உள்ள தொலைவுகள் மாறிக்கிட்டு இருக்கணும். அப்போ சார்பு இயக்கம் உள்ள போதெல்லாம் கால்வனாமீட்டரில் விலகல் ஏற்படும். இதுதான் ஃபாரடேக்கு முதல் சோதனை. நன்றி. திரும்ப ஒருக்கா முதல்ல இருந்து பார்த்துக்குவோம். முதல் சோதனை, சோதனை அமைப்பு ஒரு கம்பிச்சுருள் ஒரு கால்வனாமீட்டர் இணைக்கப்பட்டுள்ளது. அதில் காந்தம் பக்கத்தில் இல்லை அப்படின்னா விலகல் இருக்காது. அடுத்த இது காந்தத்துக்கு வடமுனையே கம்பிச்சுருளை நோக்கி நகர்த்தும் போது மின்னோட்டம் ஏற்படுகிறது. இதனால் விலகல் ஏற்படுகிறது. அடுத்து வெளிநோக்கி இழுக்கும்போது விலகல் எதிர் திசையில் உள்ளது. அதுக்கு அடுத்த பாயிண்ட்டு, காந்தத்தை வேகமாக நகர்த்தினால் அதிக விலகல் ஏற்படுகிறது. அதுக்கு அடுத்த பாயிண்ட்டு, வடமுனைக்கு பதிலாக தென்முனையை வைத்து சோதனை நடத்தும் போது விலகல்கள் எதிர் திசையில் உள்ளது என்பதை காணலாம். இறுதியாக நம்ம என்ன சொல்லணும்? காந்தத்துக்கும் கம்பிச்சுருளுக்கும் இடையே சார்பு இயக்கம் உள்ள போதெல்லாம் கம்பிச்சுருளில் மின்னோட்டம் உருவாகிறது. இதுவே பாரடேயின் முதல் விதி. நன்றி.